நன்றி. நம்ம பிள்ளைக்கு என்ன சாப்பாடுமா?
வாப்பா பார்த்துடலாம். அங்கே பாருங்க, ஒயிட் சோறு, அதாவது வெள்ளை சோறுன்னு சொல்லலாம். ஆவி பறக்க பறக்க. இங்கே பாருங்க, மிதக்க மிதக்க எண்ணெய். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருவாடு, நல்ல எல்லா கருவாடும் போட்டிருக்கேன். அதாவது சாலை கருவாடு, அதுக்கடுத்து வாழை கருவாடு, மத்தி கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு விதமான கருவாடு இதில் போட்டிருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அதனால அதை போட்டிருக்கேன். முட்டை வச்சிருக்கேன் பசங்களுக்கு. தங்கங்களை வாங்க சாப்பிடலாம். வா குட்டி, முட்டை வாங்கிக்கோ. இப்படி போ தங்கம். எல்லாரும் நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நீங்க எல்லாருமே சாப்பிடுங்க. கண்டிப்பா வாங்க சாப்பிடுவோம். சரியா? ஒருத்தங்க கேட்டிருக்கீங்க, எல்லாரையும் வாழ்த்துங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கணும் வாழ்த்துங்கன்னு சொல்றீங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், எல்லாரையும் வாழ்த்திக்கிட்டே தான் இருப்பேன். எல்லாரும் நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற வாழ்த்துக்கள் எப்பயுமே உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கருவாட்டு குழம்புல இருந்து, இந்த முட்டை குழம்புல இருந்து, இந்த முட்டையில இருந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த கருவாட்டு குழம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதனால நான் மேக்சிமம் நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட ஆரோக்கியத்தை நான் மனசுல எப்பயுமே வச்சுக்கிடுவேன். அதனால சின்ன வெங்காயம் தான் எப்பயுமே, சின்ன வெங்காயம், தேங்காய் எண்ணெய். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வச்சு தான் சமைக்கிறது. ஃபார்ம் ஆயில் வந்து யூஸ் பண்றது கிடையாது. தேங்காய் எண்ணெய் தான் மேக்சிமம் வந்து நாங்கள் சமைக்கிறது. ஆஹ் ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு நல்லா சப்போர்ட் பண்றீங்க. நீங்க இன்னும் இந்த நம்மளோட சேனல்ல வந்து நீங்க நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய சப்போர்ட் பண்ணி நிறைய கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நீங்க எல்லாருமே அம்மாவை தேடி வாங்க, அம்மா வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும். இந்தாங்க முட்டை வாங்கிக்கோங்க. என்னோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ வந்து முப்பத்தொன்பது வயசு ஆஹ் முடிய போகுது, நாற்பது வயசு பிறக்க போகுது. நான் வந்துட்டு சிறு வயதுல இருந்தே வந்துட்டு பாத்தீங்கன்னா உணவுனா என்ன, உறவுகள்னா என்ன, உணவுனா என்ன, உறவுகள்னா என்ன, வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத வந்து நான் முழுசா வந்து நான் அறிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கையில வந்து பணம் இருந்தால் ஒரு மரியாதை இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உறவுகள் வந்துட்டு நல்ல வசதிகளா இருந்தாங்கன்னா, சப்போர்ட்டா இருந்தா அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும். என்னோட லைஃப்ல வந்துட்டு நான் ஒவ்வொரு விஷயமா சொல்லுவேன். என்னோட விஷயத்துல வந்துட்டு எனக்கு உறவுகளும் சரியான சப்போர்ட் கிடையாது, வசதிகளும் கிடையாது. கஷ்டம் நிறைய நாங்க கஷ்டப்பட்டிருக்கிறோம். அப்போ வந்து சாப்பாட்டுக்கு வந்துட்டு நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கிறோம். அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு என்னால வந்துட்டு என்னாலன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
நான் கும்பிடும் என் தெய்வம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமா கும்பிடலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ஜீசஸ் கும்பிடுறாங்களோ, அவங்க அல்லாவை கும்பிடுறாங்களோ, அவங்க சிவனை கும்பிடுறாங்களோ, அவங்க முருகனை கும்பிடுறாங்களோ, அது அவங்களோட விருப்பம். நான் வந்து இயற்கையை இயற்கையை நேசிப்பேன். இயற்கைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்னோட கோவிலை சுத்தி நம்மளோட இடத்த வந்துட்டு நான் ஒரு நாள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் வீடியோ எடுத்து அனுப்புறேன். இயற்கைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இயற்கை ரொம்ப பிடிக்கும். மெலோடி சாங்னா ரொம்ப பிடிக்கும். நான் இயற்கையோட தான் எப்பயுமே நான் விரும்புவேன். நிறைய மரங்கள் வளர்ப்பேன். நிறைய செடி கொடிகள் வளர்ப்பேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மரம் வந்துட்டு நமக்கு நிறைய பலன் தரும், இந்த மரம் நம்ம வளர்க்கலாமே, இந்த மரத்துல என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லை, இந்த மரத்தை ஏன் வளர்க்குறீங்கன்னு கேட்பாங்க என்கிட்ட. நான் அப்படிலாம் கிடையாது. மரங்கள் வந்து கண்டிப்பா நான் வளர்க்கணும். இயற்கை தானே எல்லாமே. பிரயோஜனப்படுறதை தான் வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இயற்கையினாலே ரொம்ப பிடிக்கும். அதனால நிறைய மரங்கள் வளர்ப்பேன், நிறைய செடிகள் வளர்ப்பேன். சில நேரத்துலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு புல்லு மண்ணெல்லாம் சேர்ந்து இருக்கிற இடத்துல போய் உட்காந்துருப்பேன். இந்தாங்க இன்னும் ஒரு முட்டை வாங்கிக்கோங்க உங்க அம்மாவுக்கு. ஆஹ் புல்லு மண்ணெல்லாம் இருக்கிற இடத்துல போய் உட்காந்துட்டு இருப்பேன். பெருசா வந்துட்டு நான் வந்துட்டு ஆஹ் அங் ஒவ்வொருத்தங்கள மாதிரி நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. இயற்கையை நான் ரொம்ப ரசிப்பேன். அவ கஷ்டம் வந்துட்டு வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கும். அப்ப நான் கும்பிட்ட தெய்வம் நான் கும்பிட்ட தெய்வம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு நிறைய வழிகாட்டிச்சு, நிறைய உறவுகளை கொடுத்தது. எனக்கு சொந்தங்கள் வந்துட்டு நிறைய இருக்காங்க. ஆனா அந்த சொந்தங்கள் வந்து நான் கஷ்டப்படும் பொழுது, நான் ஒரு வேளை சாப்பாட்டு கஷ்டப்படும் பொழுது யாரும் எனக்கு வந்துட்டு எந்த ஹெல்ப் பண்ணது கிடையாது. எனக்கு எந்த விதமான உதவியும் பண்ணது கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்துட்டு என்னால வந்துட்டு நான் இப்பயும் சொல்லுவேன் உங்ககிட்ட, நான் பலமுறை சொல்றேன், சாப்பாடு அப்படிங்கிறத வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் கொடுத்துட்டே இருப்பேன். சாப்பாடு எவ்வளவு செலவுனாலும் பண்ணி நான் கொடுப்பேன். அஹ் அதுக்கு வந்து நான் வந்துட்டு ஒருபோதும் நான் யோசிச்சதே கிடையாது. நமக்கு வந்துட்டு யாரு ஒருத்தங்க இல்லைன்னு நம்ம அன்னைக்கு கஷ்டப்பட்டோம். ஆனா இவங்க எல்லாருக்குமே நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது. இப்ப இங்க இவ்வளவு பேர் வந்து சாப்பாடு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, யாருமே என்னோட சொந்தம் கிடையாது. இங்க ஜாதி இப்படி போங்கம்மா, இப்படி போங்க, சொல்லலாம் இல்லக்கா, இப்படி போங்க. அப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க யாருமே என்னோட சொந்தங்கள் கிடையாது, யாருமே என்னோட ஜாதியும் கிடையாது. ஜாதிங்கிறது வந்து இங்க கிடையவே கிடையாது. நான் வந்து அதை பார்க்க போறதே கிடையாது. ஆனா என்னோட சொந்தங்கள் கிடையாது. எல்லாருமே என்னோட அம்மாவை தேடி ஒரு நேரத்துல வந்தவங்க. அவங்களோட வாழ்க்கையில அவங்க பட்ட கஷ்டங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு பூராமே நான் அம்மாவா இருக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி நான் பெரிய பணக்காரனும் கிடையாது, நிறைய செல்வத்தோட இருக்கக்கூடியவனும் கிடையாது. நிறைய வேலை பார்ப்பேன். வெள்ளி செவ்வாய் ஞாயிறு கோவில்லே இருப்பேன். மீதி நாள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் பார்ப்பேன். அப்போ வந்துட்டு உறவுகள் வந்து பணத்துக்காக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம எவ்வளவு தவறுகள் பண்ணினாலும், நமக்குள்ள எவ்வளவு தவறுகள் இருந்தாலும், நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும், நீங்க பணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட பா உங்களோட தவறுகள் வந்து இங்க வந்து மறைக்கப்படுது. பணம் தான் இங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இந்த உலகத்துல இருக்குது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நான் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சுயநலம் அப்படிங்கிறது இருக்கும். எனக்குள்ளும் சுயநலம் இருக்கு. அது என்ன சுயநலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் நல்லா இருக்கணும். இப்ப இந்த பையன் இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம கோயிலுக்கு வந்துட்டு ஒரு பதினஞ்சு, இருபது நாள் தான் இருக்கும். எனக்குள்ள சுயநலம் என்னன்னா, இந்த பையன் இந்த வந்திருக்கிறான். வரும்போது அவன் வ- ஆ அவ்வளவுதான், ஒரு முட்டை தான் இன்னைக்கு கருவாட்டு குழம்புனாப்ல.
ரசம் இருக்கு, ரசம் இருக்கு.
அ முட்டை வாங்கிக்கோ, ரசம் இருக்கு, சாம்பார் இருக்கு, அங்க பாவக்காய் இருக்கு. வேணா வச்சுக்கிட சொல்லுங்க. அப்ப அப்பல காமிச்ச பையன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்கும்.
பொடி இருக்கு.
அம்மா, அப்பா கிடையாது. அம்மா உறவுகளால புறக்கணிக்கப்பட்டு, ஏதோ அவனுக்குள்ள ஒரு மன கஷ்டத்தினால அவன் சில தவறுகள் பண்றான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு உறவுகளால அவன் இங்க வாரான். ஒரு உறவுகளால இங்க வாரான். ஒருத்தங்களால அறிமுகப்படுத்தி இங்க வாரான். அம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனை ஆதரிச்சு, அவனோட தீய சக்தி, அவனோட தீய பழக்கங்களை எல்லாமே சரிப்படுத்தி, இன்னைக்கு என்னோட குழந்தையாக அவனை மாத்தி, இன்னைக்கு நான் வச்சிருக்கேன் அப்படின்னா, அது எனக்கு பெரிய சந்தோஷம். இருபத்தி நாலு வயசு ஆகிற ஒரு பையனுக்கு வந்துட்டு அத்தனை பழக்கங்கள் இருந்தது. இன்னைக்கு எல்லாத்துலயும் மாறிட்டான். எல்லாத்துலயும் மாறிட்டு, அவன் இன்னைக்கு வந்துட்டு அம்மா சத்தியமா சொன்னா சரி அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறான். அவன் தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா, இந்த இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அவன் அவனுக்கு அவனுக்கு அவனால வந்துட்டு எந்த ஒரு குடும்பத்துக்கு எதுவும் செய்ய முடியலன்னு அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டிருக்கலாம். அப்பா கிடையாது. ஆனா இனிமேல் வந்து இங்க வந்துட்டான். என்னால முடிஞ்சதை அவங்களுக்கு நான் செய்வேன். அவனை மாத்திட்டேன். எப்படி மாத்திட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்னோட அன்பு, அவங்க மேல வச்சிருக்கிற கருணை, அவங்க என் மேல வச்சிருக்கிற அன்பு. இது வந்து இங்க வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இங்க என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியும். அதனால இந்த உலகம் ஒரு சுயநலம் தான். இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற சுயநலம் எனக்கு இருக்குது. இவங்க எல்லாரும் எனக்கு ஒண்ணுன்னா இவங்க எல்லாரும் இருக்காங்கங்கிற ஒரு விஷயத்தோட நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய என்னால வீடியோ இப்ப இடையில போட முடியல, போட க- முடியல. ஏன் அப்படின்னா வேலைகள் நிறைய இருக்கும். நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா காலையில மூணு முப்பதுக்கு எந்திரிச்சிடுவேன். மூணு முப்பதுக்கு எழுந்துட்டு ஆஹ் என்னோட காலை கடன் எல்லாமே முடிச்சுட்டு, ஆஹ் சின்ன ஒரு யோகா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கரெக்டா ஆறு மணிக்கு பூஜை பண்ணிடுவேன். ஆறு மணிக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி டு ஒரு எட்டு மணி வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் ஒரு யோகா இந்த மாதிரி பண்ணுவேன். பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு என்னன்னு பார்த்துட்டு ஒரு பன்னிரெண்டு மணி வரைக்கும், அப்புறம் பன்னிரெண்டு மணில இருந்து அஹ் பனி ஒரு பத்து மணி வரைக்கும் இந்த மாதிரி இருப்பேன், பசங்களை பார்ப்பேன். பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்ல வந்துட்டு என்னோட குழந்தைகள், இந்த கோயிலுக்கு வர குழந்தைகள் அவங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதுக்கான பதில் சொல்லிட்டு இருப்பேன். பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன், அந்த ரெண்டு மணி நேரம். அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு மறுபடியும் வந்துடுவேன். வந்துட்டு சில பூஜைகள் இருக்கும், அம்மாவுக்கு பண்ணக்கூடிய பூஜைகள் இருக்கும், அதெல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் கிச்சனுக்கு வந்துட்டு இவங்களுக்கு என்ன சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு, இது இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சு. இன்னும் எனக்கு வேலைகள் இருக்கும். என்னோட வேலைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் பார்த்துட்டே இருப்பேன். இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க யாரும் வேலைகள் பார்க்கறதுக்கு பயப்படுறீங்க. வேலைகள் பாருங்க, வேலை பார்த்துட்டே இருங்க, கடவுள் மேல நம்பிக்கை வைங்க.
கடவுளை நம்புங்க. மனுஷனை நீங்க நம்புறத விட கடவுளை நம்புங்க. நீங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா யாரையோ ஒருத்தங்களை நம்பிட்டு கஷ்டப்படுறீங்க. கடவுள் இருக்கிறாங்களா அப்படின்னு சந்தேகப்படுறீங்க. நிறைய பேர் சொல்றாங்க கடவுள் இருக்காங்களா காட்டுங்க அப்படின்னு. எப்படி காட்டுறது? இங்க கடவுள் இருக்காருங்க, எப்படி காட்ட சொல்றீங்க? இன்னைக்கு நான் கடவுள்னு சொல்லிட்டா நீ பெரிய கடவுளான்னு கேட்பீங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களோட வாழ்வாதாரத்தையும் நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் எப்படி வாழ்றேன், நான் எப்படி சாப்பிடுறேன், நான் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன், எத்தனை மணிக்கு தூங்குறேன்னு சொன்னா முதல்ல நீங்க நம்புவீங்களா? என்னோட குழந்தைகளுக்கு தெரியும் நான் எப்படி வாழ்றேன், நான் எப்படி எந்திக்கிறேன், நான் என்ன சாப்பிடுறேன், நான் எந்த மாதிரி வாழ்றேன், இவங்களுக்கு நான் எப்படி இருக்கிறேங்கிறது தெரியும். அப்போ மனி இறைவன் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இறைவனானவன் மனித உருவத்துலதான் வருவார். மனித உருவத்துலதான் வந்துட்டு நமக்கு உதவிகள் பண்ணுவார். அதை முதல்ல நம்பணும். அதை நம்பினால் மட்டும்தான். இங்க எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பணம், காசு, பொன் பொருளோட இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு வந்து கொடுக்கிற மனசு இருக்குது அப்படின்னு நீங்க சிந்திக்கணும். இது அதிகம். இன்னும் பசங்க எல்லாம் நிறைய பேரு குளிச்சுட்டு இருக்கிறாங்க, வருவாங்க இப்பதான். அதனால நீங்க எல்லாருமே வந்துட்டு அம்மாவை இன்னும் நீங்க நிறைய வேண்டுங்க, மகிழ்ச்சியோடு இருங்க. முதல்ல தெய்வம் இருக்குங்கிறத நம்புங்க. தெய்வம் இருக்குங்கிறத நம்பிட்டு வாழ்க்கைய மீண்டும் வாழலாம். உங்களுக்கு ஒரு அன்னதானத்தை பத்தி ஒரு சின்ன கதை. அந்த கதையை வந்துட்டு நீங்க கேளுங்க. அந்த அன்னதானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க போதும் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு ஒரு புக்ல படிச்சது, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான். அவன் வந்து அமாவாசை பௌர்ணமி ரெண்டு நாளும் வந்துட்டு தொடர்ந்து அன்னதானம் போட்டுட்டே இருந்தான். அதை வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பிச்சைக்காரர் இருந்தார். யாசகம் எடுத்து சாப்பிடக்கூடிய ஒருத்தர் இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த பெரிய செல்வந்தர் அன்னதானம் பண்றாருல, அவர் ஒரு நாள் இறந்துட்டாரு. இறந்ததும் அவரை போயிட்டு சொர்க்கத்துக்கு அனுப்புறதா அப்படிங்கிறத வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. அப்படி நம்பணும் எல்லாமே, அவ்வளவுதான். படிச்சதுல நம்பணும். அப்ப சொர்க்கத்துக்கு போகலாம், நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. பின்னாடியே பாத்தீங்கன்னா அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. மேல தாளத்தோட பட்டாசு வெடியோட மேல இன்னொருத்தரை வர வச்சுட்டு வராங்க. அப்ப இவர் நினைக்கிறாரு, பெரிய மகான் ஒருத்தர், பெரிய புண்ணியன் புண்ணியவான் வாராரு போல இருக்கு, இவ்வளவு தூரமா அவங்கள வர வச்சுட்டு வராங்கன்னு நினைச்சிட்டு பார்த்தா அவர் யாருன்னு அப்படி பாத்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரர் யாசகம் வாங்கி சாப்பிடறாருல, இவர் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கோவில்கள் அன்னதானம் போடுவாரு. இந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்ட மனுஷன் இறந்து போயிட்டாரு, வாராரு பின்னாடியே.
பின்னாடியே வராரு. இவருக்கு ஒரு கோபம், என்னடா இது அமாச பௌர்ணமி, நம்ம போட்ட அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்ட ஒரு யாசகர் வராரு, ஒரு பிச்சைக்காரர் வராரு. அதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டு பொட்டணம் வாங்கிக்கிடுவாரு, எனக்கு எனக்கு அப்படின்னு ரெண்டு பொட்டணம். இவன் போய் பெரிய புண்ணியவான் வரானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு கோபம். உடனே அங்க இருக்க பொறுக்க முடியாம சொல்றாங்க, என்ன இவனை மேடை போட்டு இப்படி பந்தல் போட்டு மேல அடிச்சு இவனை வந்து பெரிய வரவேற்போட வர வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப கோபத்தோட கேக்குறாரு. அப்ப இவர் கேட்டாரு, நீங்க அன்னதானம் போட்டீங்களா? ஆமா போட்டோம். எப்ப போட்டீங்க? பௌர்ணமி அமாவாசைக்கு. எவ்வளவு பேருக்கு போட்டீங்க? ஒரு பௌர்ணமிக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு, அமாவாசைக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு, கிட்டத்தட்ட என் லைஃப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர், ஒரு ஒரு பத்து லட்சம் பேருக்கு போட்டிருப்பேன் கணக்குக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப இவங்க சொன்னாங்க, இவர் ஒரு பத்து கோடி பேருக்காவது அன்னதானம் போட்டிருப்பாரு அப்படின்னு சொன்னாங்க அங்க இருக்கவங்க. எப்படி அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, ஒரு ரெண்டு பொட்டணம் சாப்பாடு வாங்கினார்ல, ஒண்ணு இவர் சாப்பிட்டாரு, இன்னொன்னு எறும்பு கரையானுங்களுக்கு இப்படி அவர் வந்து அன்னதானம் பண்ணாரு. எல்லாம் உயிர் தான், எல்லாம் ஆத்மா தான். அப்ப வந்து மனுஷனோட உயிர் மட்டும்தான் மதிக்கக்கூடியது இல்லை, இங்க இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையுமே மதிக்கக்கூடியதான். இவரு நீங்க கொடுக்குற அன்னதானத்தை எல்லாத்தையும் பண்ணதுனால இவரு எல்லா உங்களோட பல மடங்கு பல கோடிகள் நிறைய அன்னதானம் பண்ணியிருக்காங்க, அதனால இவர் சொர்க்கத்துக்கு போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை படிச்சேன். அதுல அது மட்டும் இல்ல, எனக்கு சாப்பாடு கொடுக்கறது மட்டும் இல்ல, உடை கொடுக்கறது. இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் அதையெல்லாம் தாண்டி இங்க யாராவது கோயிலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ் இருக்கான்னு கேட்போம். இல்லையம்மா அப்படின்ட்டாங்கன்னா உடனே கொடுத்துருவோம். உடை கொடுப்பேன், சாப்பாடு கொடுப்பேன், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இருக்கிற இடம் கொடுப்பேன், அவங்க குடும்பத்தோட சூழ்நிலைகளை பொறுத்து அவங்களுக்கு உதவி பண்ணுவேன். நான் பெரிய ஆளா அப்படின்னு கேட்டா நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. இறைவன் என்னைய வந்து ஒரு தூதுவனாக, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு தூதுவனாக என்னை வழி நடத்துறதுனால நானும் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். இதை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை கண்டிப்பா வாழ்றதுக்கு தான் எங்கேயோ ஒரு இடத்துல இறை இருக்குது. இதை தவறுகளா பயன்படுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தவறா பயன்படுத்திட்டு நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா கடவுள் பேரை சொல்லிட்டு சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. போலியா இருக்கிறாங்க, உண்மையானவங்க இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம பேச வர கிடையாது. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, இன்னும் வந்துட்டே இருப்பாங்க, சாப்பாடு வாங்கிட்டே இருப்பாங்க, இன்னும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ சோறு வச்சிருந்தாங்க, நீங்க பாருங்க இப்ப காலியா இருக்கு, இன்னும் இருக்கு. சாப்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் கேட்டிருந்தீங்க ஒருத்தங்க கமாண்ட்ல, திடீர்னு நிறைய பேர் வந்துட்டா என்ன செய்வீங்கன்னு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பத்து நிமிஷம் டு பதினஞ்சு நிமிஷத்துல நான் வந்துட்டு இருபது கிலோ டு இருபத்தஞ்சு கிலோ அரிசி சாதம் செஞ்சுடுவேன். ஏன்னா அடுப்பு வந்து அவ்வளோ பெருசா இருக்கும். அவ்வளோ நாங்க வந்துட்டு சிலிண்டர் இந்த மாதிரிலாம் கிடையாது, விறகு அடுப்பு தான். பதினஞ்சு டு இருபது நிமிஷம் தான் ஒரு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல என்னால சாதம் செய்ய முடியும். இன்னைக்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாலு ஐம்பதுக்கு தான் இன்னைக்கு நான் கிச்சனுக்கு வந்தேன். வந்துட்டு ஒரு ஆறு ஐம்பது ஏழு மணிக்குள்ள ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள கருவாட்டு குழம்பு வச்சு முட்டை வச்சு அவங்களுக்கு சாதம் செய்து, என் குழந்தைகள் நாளைக்கு சாப்பிட்றதுக்காண்டி லெமன் சாதம் செய்து, அது அவங்களுக்கு காலையில சாப்பிட்றதுக்காண்டி தக்காளி தொக்கு வச்சுட்டு, இப்படி வந்துட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுங்க, அவனுக்கு தொக்கு வச்சுட்டு, இப்படி நிறைய விஷயங்கள் நல்லா சாப்பிட்ற பையங்களுக்கு முதல்ல நிறைய வச்சிடணும்.
அப்போ வந்துட்டு நான் தக்காளி தொக்கு வச்சு இப்படி நிறைய வந்துட்டு நாளை காலைக்கு இவ்வளோலாம் ரெண்டு மணி நேரத்துல முடிச்சிருக்கேன். அதை நீங்க உங்களால நான் ஏற்றுக்கிட முடியுமான்னு தெரியல, அது உங்களோட விருப்பம். நிறைய அடுப்புகள் இருக்கும். நம்மளோட வேலைகள், நம்மளோட ஸ்பீடு எல்லாரும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதனால நீங்க எல்லாருமே கண்டிப்பாக இறையை நம்புங்க. என்ன நம்பாதீங்க, என்ன நம்பாதீங்க, வேற எதையுமே நீங்க நம்பாதீங்க. கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. கடவுள் இருக்கிறாரு, இறைவன் இருக்கிறார், நமக்கு கூடவே இருக்கிறார். ஏதோ ஒரு மனித உருவத்துல உதவி பண்ணுவாங்க. அதை நீங்க நம்புவீங்கன்னு நான் நம்புறேன். வாங்க, எல்லாரையும் நான் ஆதரவு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம உங்க எல்லாத்தையும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னோட சேலன் நம்மளோட சேனல்ல வந்துட்டு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல நல்ல கமெண்ட் கேளுங்க, உங்களோட பதிலை கேளுங்க. அம்மா எனக்கு இப்படி இருக்கா, அப்படி இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேளுங்க. அதுக்கான நல்ல பதிலை நான் கண்டிப்பாக தாரேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கோவில் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப்பா முழு வீடியோ எடுத்து நான் அனுப்புறேன், பாருங்க. வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிக்கலாம், சரிங்களா? இன்னும் வந்துட்டு வரும் நேரத்துல இன்னும் நிறைய நான் பேசுறேன். இப்போ வந்துட்டு எனக்கு இன்னொரு வேலை அதிகமா, அது அர்ஜென்டா வந்துட்டு இன்னொரு வேலை இருக்குது. மணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல தெரியல எனக்கு. அவ்வளோ மணி ஆனாலும் இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு. நான் வேலை பளுவால உங்கள்கிட்ட வந்து இப்போ தற்காலிகமாக விடை பெற்றுக்கிறேன். இன்னொரு பொழுது உங்களை சந்திக்கிறேன். ஜெய் பவானி.